அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும், யூடியூபை பார்த்து கொண்டிருக்கும், டிவி பார்த்திருக்கும் Chennai Journalist நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். எனது வீடியோவை பார்த்த கண்களுக்கும், வீடியோவை பதிவு செய்த கைகளுக்கும், வீடியோவை பார்த்து தன் எண்ணங்களை வெளிப்படுத்திய எண்ணங்களுக்கும் மனங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நான் இதுவரை எனது கடையில் வச்சு தான் வாத்தியார் பற்றி சில விஷயம் சொன்னேன். கடையில் வந்து நான் பேசும்போது எல்லா விஷயத்தையும் என்னால் வந்து தெளிவாக பேச முடியல, கேட்கறதுக்கு மட்டும் சைஸாக சொன்னேன். அதனால் அதை முழுமையாக என்னால் வந்து வெளிப்படுத்த முடியல. அது இப்போ இது வந்து எனது வீடு, எனது வீட்டுக்குள்ளேருந்து நான் வந்து உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். வாத்தியார் பற்றி சில விஷயங்கள் தெளிவாக சொல்வதற்காக நான் இந்த இடத்த வீட்டுக்கு வந்து பேசுகிறேன். இப்போ நான் எனது வீட்டிலேருந்து பேசுனால எனக்கு முக்கியமான என் மனைவி, என் மகள்கள் இரண்டு பேரையும் உங்களுக்கு முதல்ல அறிமுகப்படுத்திக்கிறேன். வாங்க சார். தேவி, பசங்க வந்துட்டாங்களா? இவங்க என் மனைவி, பேர் தேவி. தேவி சொன்னதும் நீங்கள் நினைக்கிற போல் என் மனைவி மட்டும் இல்லை, அதாவது சந்திரோதயம் படத்தில் ஜெயலலிதா பேர் வந்து தேவி. ஒரு படத்தினுடைய பேரோ இல்லை ஒரு நடிகரோட பேரோ இல்லை எந்த மனிதரோட பேரை சொன்னாலும் அந்த பேர் எந்த படத்தில் வாத்தியார் பேர் வருது என்பதை நான் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிப்பேன். யார் பேர் சொன்னாலும் சரிதான். ஒன்றும் இல்லை, இப்போ மோகன் சொன்னீங்கன்னா இதயக்கனி படத்தில் மோகன், மோகனா சொன்னீங்கன்னா நான் ஏன் பிறந்த படத்தில் வந்து வாத்தியாரோட தங்கச்சி பேர் மோகனா. இப்போ வள்ளி சொன்னீங்கன்னா என்னென்ன படத்தில் வந்து ஜெயலலிதா பேர் வள்ளி. இந்த மாதிரி ஒவ்வொரு படத்தில் வந்து ஒரு ஏதாவது ஒரு பேர் சொன்னால் அந்த படத்தை அந்த பேர் வந்து வாத்தியார் படத்தில் என்ன கேரக்டர் வருது அப்படி என்பது நான் கொஞ்சம். இப்போ பைரவா சொன்னீங்கன்னா அசோகம் பேர், நான் அதை உலகம் சுற்றுவாளையம் படத்தில் அசோகம் பேர் பைரவா, அந்த மாதிரி பேர். அது மாதிரி ரங்கா சொன்னீங்கன்னா என்னென்னு படத்துலையும் உழைக்கும் கட்டணம் படத்துலையும் வாத்தியார் பேர் ரங்கா. அந்த மாதிரி இப்போ என் தேவி என்பதுன்னா சந்திரோதயம் படத்தில் ஜெயலலிதா அம்மாவோட பேர் வந்து தேவி. அந்த அதாவது சந்திரோதயம் படத்தில் ஜெயலலிதா வந்து தேசிய அவார்டு வாங்கி கொடுத்த படம். ஜெயலலிதா எவ்வளோ படம் நடிச்சாங்க, இதை விட அவங்க நடித்த படங்களை அவங்க அவார்டு வாங்கின ஒரே படம் எதிரானா இது சந்திரோதயம் படம் ஒன்று தான். அது அதனால் அந்த பேர் சொன்னோன்னே உங்களுக்கு அந்த அதனோட சாதனையை சொல்லணுன்றதுக்காக நான் அதை சொல்லிடுறேன். இவங்களை பற்றி சொல்லணும்.
எனக்கு திருமணமாகி 22 ஆண்டுகள் ஆகுது. அதாவது நானும் என் மனைவியும் திருமணமாகி பார்த்த முதல் படம் அதான் டிவியில் மகாதேவி. அது பார்த்த உடனே எல்லாம் கல்யாணம் ஆகி நாங்கள் விருந்துக்கு போய் பார்த்தா டிவியில் பார்த்த படம். தியேட்டரில் போய் பார்த்த படம் வந்து ஒளி விளக்கு. சும்மா என் மனைவி இட்டுன்னு போய் ஒளி விளக்கு. அதாவது வந்து அப்போதைக்கு வந்து நிறைய பேர் வந்து நாலேஜ் மாறி இருக்கும்போது அவங்களுக்கும் புது படம் தோணும், பழைய படம் பார்க்கணும்னு தோணும். நான் வந்து MGR படமே ரசினாலும் MGR படத்தை மாட்டேன், அவங்களுக்கு புது படம் இருந்தாலும் ஒரு புது படத்தை இட்டுன்னு போவேன் அவங்களுக்காக, எனக்காக ஒரு வாத்தியார் படத்தை இட்டுன்னு போவேன். அந்த மாதிரி ஒரு புது படத்தை இட்டுன்னு போனால் ஒரு வாத்தியார் படத்தை இட்டுன்னு போவேன். ஒளி விளக்கு, குடியிருந்த கோயில், ஆயிரத்தில் ஒருவன், ரிக்ஷாக்காரன், உலக சுற்று வாலிபன், நாடோடி மன்னன், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து என் மனைவி என் குழந்தைகள்லாம் இட்டுன்னு போய்க்கிறேன். அதே போல் அவங்க திருப்திக்கும் ஏதாவது ஒரு படத்தை நான் இட்டுன்னு போய் காட்டுறேன். ஏன்னா நம்ம வந்து அவங்க சுயத்தை நம்ம தலையிடக்கூடாது. நம்மளுடைய இதுலேயும் நம்ம ஈடுபாடு காட்ட அவங்க எப்படி ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ அதுக்கேற்றபடி அவங்களுடைய இதுக்கும் நான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்பதற்காக அவங்களுடைய இதுக்கும் நான் அணிஞ்சிச்சு போகிறேன் அப்படின்னு. அடுத்தது எனது மகள். இது எனது இளைய மகள் மகாதேவி. அதாவது மகாதேவி பேர் வச்சேன்னா என் மனைவிக்கோ என் குழந்தைங்களுக்கோ யாருக்குமே தெரியாது மகாதேவினா என்னன்னு தெரியாது. ஆனால் வாத்தியாரோட பேரை வச்சு தான் நான் மகாதேவி பேரை வச்சேன் என்பது அவங்களுக்கு பின்னால் தான் தெரியும். ஆனால் அதே நேரத்தில் என் மகள் பிறந்த உடனே நான் என் மகளை இட்டுன்னு போய் பார்த்த முதல் படம் உலகம் சுற்று வாலிபன். இங்கேருந்து சென்னை பிருந்தா தேட்டருக்கு இட்டுன்னு போனோம். ஏன்னா முதல் படம் வந்து என் மகள் பிறந்த உடனே வாத்தியார் படம் தான் முதல் படமாக பார்க்கணும். அது வந்து ஒரு அடையாளமாக இருக்கணும். அது எந்த படத்தை வேணாலும், அது குழந்தையாகட்டும் எது வேண்டாம், ஆனால் ஃபஸ்ட்டு படம் அது உலகம் சுற்று வாலிபன் இட்டுன்னு போய் என் மகள் அடி இட்டுன்னு போய் பார்த்தேன். ஸ்ரீ பிருந்தா தேட்டரில் போய் பார்த்து அது குழந்தை கை குழந்தை இருந்தாலும் குழந்தைய ஒரு பிறந்தவொடனே பார்த்தோன்னா இது மகாதேவி. வணக்கம் சொல்லிக்கோங்க. இது எனது மூத்த மகள் கலையரசி. இப்போ காலேஜ் 3வது வருஷம் படிச்சுன்னு இருக்கிறேன். என்னோட இளைய மகள் வந்து +2 படிச்சுன்னு இருக்கிறாங்க. என் மூத்த மகள் கலையரசி பிறந்த உடனே நான் போய் பார்த்த படம் பாரத் தேட்டரில் நாடோடி மன்னன். அதுக்கப்புறம் அது வளர்ந்த பிறகு இன்னொருத்தர் நாடோடி மன்னன் இட்டு போனேன். இருந்தாலும் என் மகள் பிறந்தவுடனே நான் பார்க்கக்கூடிய முதல் படமாக நான் வாத்தியார் படமாக இருக்கணுக்காக நாடோடி மன்னன் படத்தை இட்டுன்னு போனேன். அதே போல் நாங்கள் கல்யாணம் ஆகி நாங்கள் போன முதல் இடம் MGR நினைவில்லம். அங்கே போய் போன பிறகு தான் மற்ற இடத்துக்குலாம் நான் போனேன். அதாவது என்னுடைய சார்பாக நான் எது செஞ்சாலும் அது MGRுடைய சார்பாக தான். இப்போ என் மகள் படிக்கிற காலேஜ் எதுன்னா MGR Janaki college. அதாவது நீங்கள் நினைக்கிற போல் மற்றவங்களுக்கு ஃபீஸ் கீஸ் என்ன கணக்கில்ல. வாத்தியாரோட பேரில் உள்ள அந்த சத்யா ஸ்டுடியோ எப்படி தான் என் மகளை படிக்க வைக்கணும் ஆசையை வந்து எனக்கு ரொம்ப நாள் இருந்தது. அது என் மகள் மூலம் நான் நிறைவேற்றிக்கிட்டேன். அவங்க காலேஜ் அந்த காலேஜை நான் சேர்த்துக்கானுமே வாத்தியாருடைய சத்யா ஸ்டுடியோ வாத்தியாருடைய காலேஜ் என்பதற்காக நான் சேர்த்தேன். அந்த ஆசையை வந்து அது என் மகள் மூலம் எனக்கு நிறைவேறிச்சு. அதுக்கேற்றபடி என் மகளும் எனக்கு ஏற்றபடி என் ஆசையை நிறைவேற்றிச்சு.
இந்த நாள்
இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, வாத்தியாரை வந்து கடவுளாக கும்பிட்றோம், தெய்வமாக கும்பிட்றோம், வாத்தியார் தெய்வம் தெய்வம் சொல்கிறோமே அப்படின்னு சொல்கிறான்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு நிகழ்ச்சியில் அன்னை தெரேசா அவர்களே வந்து பல்கலைக்கழகம் திறக்கும்போது சொல்லிக்கிறாங்க. ஒரு அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நீங்கள் அதாவது இது எதுக்காக சொல்கிறேன்னா, அன்னை தெரேசா வந்து எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய மனிதர் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்ன செய்றாங்க, இந்த பல்கலை திறக்கும் போது கொடைக்கானலில் அது அன்னை தெரேசா பல்கலைக்கழகம் அந்த அந்த பேருக்கு வந்து இப்போ அன்னை தெரேசா பேர் தான் வைக்க போகிறோம் யாருக்குமே தெரியாது. அந்த மீட்டிங்கை கூட்டத்தில் நடக்கும்போது பர்க் அப்துல்லா வந்து காஷ்மீர் முதல்வர் பர்க் அப்துல்லா, அப்புறம் கிருபானந்த வாரியார் நம்ம இது, அதே போல் இவர் அன்னை தெரேசா எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது இந்த இந்த பல்கலைக்கழகத்துக்கு யார் பேரை வைக்க போறாரு வாத்தியார் அப்படின்னு சொல்லி வைக்க முடியல. அப்படி சொல்லும்போது அப்போ என்னது அவனை வாத்தியார் ஏஞ்சி என்ன செஞ்சுக்கிறாரு, இந்த அந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து அன்னை தெரேசா பல்கலைக்கழகம் சொல்லி வைக்க போகிறேன்னு சொன்னோன்னே அப்படியே பருக்கத்தில் போய் அப்படியே வாத்தியாரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துறாரு. அதே இப்போ கிருபானந்தரை வந்து வாடிய கூட்டு கையை கொடுத்தாரு. எதுக்காக சொல்கிறா, நாங்கள்லாம் என்ன நினைச்சோமோ அதுதான் நீ செஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லி, என்ன மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு வாதனை விட்டான். அப்போ அன்னை தெரேசா வந்து பேச வராங்க, நான் MGRஐ வந்து இயேசுநாதர் மறுபடியுமா பார்க்கிறேன்னு சொன்னாங்க. ஒரே வார்த்தையில வந்து ஃபிஷ்ஷா முடிச்சிட்டா, இதுக்கு மேலே வார்த்தை இல்லை. இதை இயேசுநாதர் மறுபடியும் சொன்ன உடனே அந்த கிளாப்பு அடங்கத்துக்கு மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் ஆச்சான். அப்படியே சத்தம் எல்லாம். எதுக்காக சொல்றேன்னா, அந்த வார்த்தை வந்து அதுக்கான தகுதி அவருக்கு இருக்குது. அதனால தான் அவ்வளோ கிளாப் நடந்தது வாத்தியாருக்கு. அவ்வளோ பேர் கத்துறா, எல்லாரும் அந்த அம்மா பேச அப்படின்னு நிறுத்தினாங்க அந்த ஒரு வார்த்தையோட. அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சார் இல்லை. ஏன்னா அண்ணன் MGRஐ நான் இயேசுநாதர் மறுபடியும் பார்க்குறேன், ஏன்னா ஏழைகளை அவர் எப்படி இது பண்ண அந்த மாதிரி கவனிக்க அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த கைத்தட்டு அடங்கி இந்த பேச்சுக்கு மறு பேச்சு நம்ம பேசணும். அதுக்கு என்ன செய்யணும்? அப்போ வாத்தியார் என்ன வார்த்தை சொன்னால் அந்த இது அடங்கும் அப்படிங்கிறது. அப்போ அன்னை தெரசா பேசும்போது வாத்தியார் வராரு வந்து, சரி அந்த பேச்சுக்கு ஈடு இணை வேற வார்த்தை இல்லை எனக்கு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் இல்லை. அப்போ அன்னை வாத்தியார் என்ன சொல்ல போகிறோம் எல்லாம் ஆகும். அப்போ வாத்தியார் சொல்றாரு, அன்னை தெரசா என் அன்னையின் மறுபடியுமா பார்க்குறேன்ட்டாரு. அப்படி சொன்னவொடனே இன்னும் கிளாப் அதிகமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே வார்த்தை இல்லை தன்னோட தாயோட இது அதான் எதுக்காக சொன்னா, எவ்வளோ பெரிய மனிதன் அவங்களே வந்து வாத்தியாரை மறுபடியும் சொல்றாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க, எந்த அளவுக்கு அதை உணர்ந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க நேசிச்சிருப்பாங்க வாத்தியார். அதுதான் நம்ம அங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போல் வாத்தியார் இறந்தவொடனே இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே வச்சுங்களேன், அதிகமாக தற்கொலை பண்ணது யாரானா வாத்தியாருக்கு தான். வேறு எந்த தலைவருக்கும் எந்த நடிகருக்கும் எந்த மனிதருக்கும் தற்கொலை வந்து இல்லை. அது வந்து நிறைய பேர் கணக்கில் நிறைய அடங்கலை வடங்கலை, தெரிஞ்ச வரையும் தான் சொல்லிக்கிறாங்க. ஆனால் நிறைய தற்கொலை ஒன்று. ரெண்டாவது, மத்திய அரசாங்கம் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக விடுமுறை விட்டது வாத்தியாருக்கு மட்டும் தான். ஒரு மாநில முதலமைச்சருக்கு இந்தியா ஃபுல்லாக.
ரெண்டாவது மூணாவது இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, 75 லட்சம் பேர் அவரோட ஊர்வலத்தை கலந்துக்கிட்டவங்க. ஆமாம், 3 நாள் வச்சிருந்த 3 நாளில் 75 லட்சம் பேர் வந்து வாத்தியாரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க. அது 25 லட்சம் பேர் ஊர்வலமாக வந்து வாத்தியார் அந்த இது பார்த்துட்டு போனவங்க எல்லாமே. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, திறக்காத கோயில் எல்லா மோட்ச தீபம் ஏற்றுனாங்க எல்லா கோயிலையும். அதான் காசி, ராமேஸ்வரம், திருப்பதி, அதே போல் ஸ்ரீசைலம், இப்படி எல்லா கோயிலும் மோட்ச தீபம் ஏற்றுனது வாத்தியாருக்கு மட்டும்தான். இது எதுக்காக சொன்னால், ஒரு மனிதன் தெய்வம் என்பதுக்கு இதை விட சான்று எதுவுமே இல்லை. எவ்வளோ பேர் தீ குளிச்சாங்க, எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணாங்க. அவர் இல்லைன்னா வாழ முடியாது, அவர் இல்லைன்னா அந்த விரக்தியில் மனம் வந்து ஒரு வேளை நான் கூட நீங்கள் நினைக்கிற போல் அந்த நேரத்தை நான் விவரம் தெரியாம இருந்தனால தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எனக்கு விவரம் தெரிஞ்சு நானும் அந்த வயசுல இருந்தால் கண்டிப்பாக இந்த பேட்டி நான் கொடுக்க முடியாது, பேசிக்க முடியாது. அந்தளவுக்கு வாத்தியார் மேலே வந்து ஜனங்க வந்து பார்த்து பாசம் பக்தி இருந்தாங்க. அது ஒரு கப்பல் போக்குவரத்து நின்று போச்சு, விமான நிலையம் நின்று போச்சு, ரயில் நின்று போச்சு. இதெல்லாம் மத்திய அரசாங்கத்து இருந்தது. தபால் ஆஃபீஸ், இப்படி மத்திய அரசாங்கமே விடுமுறை விட்டது யாருக்கான இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்க தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பா, இங்கே அமெரிக்கா, நியூயார்க்கு, பல நாடுகள், பல நாடு, பல எல்லாம் எங்கெல்லாம் தமிழர்கள் அத்தனை தமிழர்கள் வாழ இடத்துலையும் அரசு விடுமுறை விட்டது வாத்தியாருக்கு மட்டும்தான். இந்த உலகத்தில் வேறு யாருக்குமே இல்லை. இதுதான். இதை விட ஒரு மனிதனுக்கு சாதனை என்னன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதாவது எப்படி சொல்லணும்னா, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். நான் ஏற்கனவே சொல்லிடுறேன், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாடி வாடி வணங்கும் போது வள்ளலாகலாம். வாழை போல தன்னைத்தானே தியாகி ஆகலாம். அந்த வார்த்தைக்கு வந்து வாத்தியாருக்கு தான் பொண்ணும். அந்த பாட்டை ஏதும் போது கூட கண்ணதாசனுக்கும் வாத்தியாருக்கு வேறுபாடு தான் அது மாறி ஜெமினி கணேசனுக்கு போச்சு. ஆனால் பல பேர் வந்து யோசிக்கும் போது அந்த பாட்டை வந்து MGR சார் அண்ணா எல்லா தலைவரும் வந்து அந்த பாட்டை MGR சாருடைய பாட்டு இவர் குத்துறாங்க, இவர் குத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, தர்மம் தலை காக்கும் படத்தில் கூட அந்த படம் எடுக்கும்போது வாத்தியார்கிட்ட கேட்குறாங்க, என்ன படம் பேர் அப்படின்னு சொல்லி சின்ன பத்தர் போய் கேட்குறாரு. அது மாதிரி அப்போ கண்ணதாசன் சொல்கிறாரு, நீ பாட்டை சொல்லுங்கள், நான் படம் பேர் சொல்கிறேன் நிற்கிறாரு சின்னப்பத்தேவர். அப்போ கண்ணதாசன் வந்து தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்குன்றாரு. அதுதாங்க படம் பேருன்றாரு. யாரையாவது சின்னப்பத்தேவர், என்னையா நான் சொல்கிற பாட்டை வச்சு இது பண்ணேன், இதுக்கு மேலே என்ன வேணுங்க, அது அதான் போதும். அவ அண்ணன் நம்ம வாத்தியார், அதாவது ஆண்டவனை வச்சு படம் எடுக்கும் தேவர் வந்து வாத்தியார் ஆண்டவன் தான் கூடுவார். ஆண்டவனை வச்சு படம் எடுத்தால் கதை முக்கியம் இல்லை, ஃபைட்டு பாட்டு தான் முக்கியம், அவர் கேரக்டர் முக்கியம். அந்த மாதிரி ஒவ்வொரு நடிகர்களும் ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொருத்தரும் அவரை வந்து எந்த அளவுக்கு நேசிச்சாங்க, எந்த அளவுக்கு உயிராக மதிச்சாங்கோ அப்படி என்பது நமக்கு தெரியாது. நாம் பேசுறதை வச்சு நீ கண்டுபிடிக்கும். ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு சத்யராஜ் ஏற்றுங்கோ, பாண்டியராஜ் ஏற்றுங்கோ, பாக்கியராஜ் ஏற்றுங்கோ, இல்லை எல்லா நடிகர் வீட்டுக்கு போகிறோம், 100க்கு 90% நடிகர் வீட்டில் MGR போட்டா இருக்கும். எல்லா வீட்டில் சரோஜாதேவி ஏற்றுங்கோ, மஞ்சுளா ஏற்றுங்கோ. ஏன்னா ஒரு தெய்வத்தினுடைய வேறு எந்த தலைவர் போட்டாவோ எந்த நடிகர் போட்டாவோ பூஜை அறையில் வைக்க மாட்டாங்க. MGR போட்டோ மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பூஜை அறையில் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த நடிகர், ஏன்னா அவங்களாம் எவ்வளோ பெரிய வசதி படித்தவங்கோ, தன்னை அவங்களுக்கு உள்ள பதவிக்கு அவங்களாம் இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஏன் அதுதான் விசுவாசம். ஏன்னா உண்மையான வாழ்க்கை வாழ்ந்த அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பெரிய மனுஷன் எல்லாருக்கும் 101. ஆனால் யாரும் சில பேர் வெளிக்காட்டிக்கிறது இல்லை. நம்ம வந்து எப்படின்னா, நம்ம வந்து அவரோட பேரை சொல்லி நம்ம வாழ்கிறோம், அவரோட பேரை சொல்லி நம்ம பிழைக்கிறோம், அவரால் நம்ம சாப்பிட்றோம் என்பதனால நம்ம வந்து அவரை வெளிப்படையாக காட்டிக்கிறோம் அவருடைய இது கூட. ஆனால் அவங்களாம் அப்படி இல்லை. ஆனால் தன்னை அவங்கள அறியாமல் அவங்க எவ்வளோ பேர் பேசிக்கிறாங்க, எவ்வளோ. அதாவது இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ, வாத்தியாரை பற்றி போற்றாத நடிகர்களோ தலைவரோ இல்லை. எல்லா தலைவரும் எல்லா நடிகரும் வாத்தியாரை பற்றி புகழ்ந்துக்கிறாங்க, போற்றிருக்கிறாங்க. தூற்றியவர்களே கூட அவரை போற்றிருக்கிறாங்க. இவருடைய இந்த நடிகர் வாத்தியாரை பற்றி பேசலை, போற்றலை அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இல்லை. அது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல சார் யாராவது ஒரு ஆள் வாத்தியாரை இவங்க போற்றலை, தூத்தி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, இல்லை. தூற்றுறவங்க எல்லாருமே போற்றிருக்கிறாங்க. இந்த பெருமை வாத்தியாருக்கு ஒருத்தருக்கு தான் உண்டு, வேற எந்த நடிகருக்கோ எந்த மனிதருக்கோ எந்த தலைவருக்கோ கிடையாது. அந்த மாதிரி அதாவது அதை எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் தன்னை MGRன்னு நினச்சிக்கின்னு தன்னைத்தானே பெரிய ஆளாக ஆக்கிக்கணும்னு நினச்சிக்கின்னு, நானும் ஒரு MGR போல, நானும் ஒரு கருப்பு MGR, நான் ஒரு எந்த இது அப்படி சொல்ல இவங்களே உருவாக்கிக்கிறது எல்லாமே. இது எதுக்காக உலகத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சந்திரன் தான், ஒரு சூரியன் தான், அதே போல் ஒரு MGR தான் இருக்க முடியும். அதனால் இன்னொருத்தர் நம்ம வந்து MGR பாணியில் MGR போல செஞ்சார், MGR போல அப்படிதான் சொல்ல முடியாது. சொல்ல அவர் MGR மிஞ்சிட்டான்னு சொல்ல முடியாது. ஒரு படம் கூட எடுத்தீங்கன்னா நல்ல வசூலாச்சுன்னா உலக சுற்று வாலிபன் அப்புறம் இந்த படம் தான் வசூல் அதிகமாச்சு அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர அதை விட அதிகமாச்சு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் ரிசல்ட் இந்த காலத்தில் எடுக்கும் போது அதுதான் ஜெயிக்கும் அந்த மாதிரி. ஏன்னா எல்லா சாதனையும் வந்து அவரை வச்சு அவர் உதாரணத்துக்கு பின்னால் தான் வருமே தவிர அவரை மிஞ்சி படத்துல போல எந்த சாதனையும் இல்லை எனக்கு தெரிஞ்சு கேட்டால். அந்த மாதிரி அது எது சொன்னாலும் நீங்கள் MGRக்கு அப்புறம் இவர் தான்ப்பா தர்மம் பண்ணுறாரு, MGRக்கு அப்புறம் இவர் தான்ப்பா தாயை நேசிக்கிறேன், MGRக்கு அப்புறம் இவர் தான்ப்பா, இப்படி MGRக்கு அடுத்த அடுத்த சொல்ல முடியாது தவிர இது பண்ண எல்லாருமே வந்து MGRஆ ஆகிட முடியாது, MGRஆ வாழ்ந்துட முடியாது. அது ஒன்று நினச்சா. ஆனால் MGR நினச்சிக்கலாம், MGR போட்டிருக்கலாம். இதை விட நமக்கு வேறு என்ன பெருமை வேணும்? இதுதான்.